ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு பரிசுத்த ஆவியானவருடைய அடையாளங்கள், the signs of the Holy Spirit. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது 120 பேர் கூடி ஒருமனப்பட்டவர்களாக ஓரிடத்தில் கூடி வந்து அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். ஆண்டவராகிய இயேசுவானவர் சீஷர்களுக்கு அவர் பரமேறி செல்வதற்கு முன்பாக ஒரு கட்டளை கொடுத்தார். உன்னதத்திலிருந்து வரும் பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எருசலேமிலே காத்திருந்து ஜெபியுங்கள் என்று சொன்னார். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த 40வது நாளிலே அவர் பரமேறி சென்றார். அவர்கள் 10 நாள் வரைக்கும் ஜெபத்திலே அவர்கள் தரித்திருந்தார்கள். அவர்கள் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது பெந்தெகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் அவர் பலத்த காற்று முழக்கம் அடிக்கிற சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அவர்கள் அக்கினி சுவாலையான நாவுகளை கண்டார்கள். அவர்கள் ஒருபோதும் இதுவரைக்கும் கேட்டிராத, கற்றுக்கொள்ளாத பாஷைகளை பேசினார்கள். பரிசுத்த ஆவியை பெற்ற இந்த விசுவாசிகளுக்கு, சீஷர்களுக்கு அந்நிய பாஷை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டோம் என்பதற்கு அடையாளமாக அது இருந்ததை பார்க்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றபோது இந்த அடையாளங்களில் ஒன்றான அந்நிய பாஷை பேசுதல் திரும்ப திரும்ப அங்கு சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கொர்நேலியு என்கிற ஒரு ரோம பட்டாளத்தை சேர்ந்த ஒரு நூற்றுக்கு அதிபதியினுடைய வீட்டிலே அந்த கொர்நேலியும் அவருடைய நண்பர்களும் குடும்பத்தாரும் அவர்கள் கூடி வந்திருந்த போது பேதுருவை அவர்கள் அழைத்தனுப்பினார்கள். பேதுரு கொர்நேலியுடைய வீட்டுக்கு வந்தபொழுது அவர்கள் எல்லாரும் அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். பேதுரு வந்து அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தை அவர்களுக்கு போதித்தார். வசனம் சொல்கிறது, வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் மேலேயே ஆவியானவர் இறங்கினார் என்பதை பார்க்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? வசனத்தை கேட்ட மக்கள் அந்த வசனத்தை விசுவாசித்து அவர்கள் இருதயத்திலே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அங்கேயே உடனே மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஞானஸ்நானம் எடுப்பதற்கு முன்பாகவே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். ஆம் அருமையானவர்களே, ரட்சிக்கப்பட்ட இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆவியானவர் வல்லமையை ஊற்றுகிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அவர்கள் மேலே ஊற்றுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை இன்றைக்கு உள்ள எல்லா ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பேதுருவோடு கூட வந்திருந்தவர்கள் யூதர்கள். அவர்கள் பார்க்கிறார்கள், இந்த கொர்நேலியு வீட்டில் இருந்த அத்தனை பேரும் அவர்கள் ரோமர்களாக, அவர்கள் கிரேக்கர்களாக இருந்தார்கள், அவர்கள் புறஜாதிகளாக இருந்தார்கள். இவர்களும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது கூட வந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அப்போது பேதுரு சொன்னார், நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞான ஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொன்னார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:44 முதல் 47 வரை உள்ள வசனங்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்ட போது நம்மை போல இவர்களும் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறார்களே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆம் அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் எல்லார் மேலும் ஊற்றப்படுகிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் 2:8 அவர் வாக்கு பண்ணுகிறார். சிறியோர் மேலும் பெரியோர் மேலும் ஊற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் நமக்கு வாக்குத்தத்தம் அங்கே சொல்லப்படுகிறது. அது அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே நிறைவேறினது. இன்றைக்கும் அது நடந்து வருகிறது. ஆகவே சிறியோர் பெரியோர் வாலிபர் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் அவர் அளவில்லாமல் ஊற்றுகிறவராயிருக்கிறார். ஆகவே எல்லா விசுவாசிகளும் இந்த அந்நிய பாஷையினுடைய அடையாளத்தோடு பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னொரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்து ஜெபித்த போது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளில் பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அபிஷேகத்தை தருகிறார், நம்மை நிரப்புகிறார், அவர் வரங்களையும் தருகிறார், வல்லமையும் தருகிறார். ஆகவே அவர்கள் பற்பல பாஷைகளிலே பேசினார்கள், தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். இப்போ ஆவியானவர் நிரப்பும் பொழுது ஆவியானவருடைய வல்லமையும் தருகிறார், வரங்களையும் தருகிறார். ஆகவே நாம் பெற்றுக்கொள்ளுகிற அபிஷேகம் அது நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது, மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையால் அந்நிய பாஷையிலே ஒருவர் பேசும் பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவினால் நிறைந்திருக்கிறார்கள் என்பதை அது காண்பிக்கிறது. அப்படி என்றால் அந்த அந்நிய பாஷை பேசுவது ஒன்று தேவனோடு அவர்கள் பேசுகிறார்கள். அந்நிய பாஷையில பேசி கர்த்தரை அவர்கள் துதிக்கிறார்கள். இதுவரை அவர்கள் பேசிடாத, கேட்டிராத, கற்றிராத ஒரு பாஷையிலே அவர்கள் பேசுவது தேவனோடு கூட அவர்கள் பேசுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்னொன்று, அந்த பரிசுத்த ஆவியானவர் தருகிற அந்த அந்நிய பாஷையானது அது புறஜாதிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. தீர்க்க தரிசனமானது விசுவாசிகளுக்கு அது அடையாளமாக இருக்கிறது. அப்படி என்றால் பெந்தெகோஸ்தே நாளில் நடந்தது என்னவென்றால், அந்நிய பாஷைகளை அவர்கள் பேசி கர்த்தரை துதித்த போது அங்கே அதை கேட்டுக்கொண்டிருந்த மற்ற தேசத்தார், அரபியர் மற்றும் 18 விதமான மக்கள் அங்கே இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். 18 மொழி பேசக்கூடிய மக்கள் அங்கே இருந்தார்கள். இவர்கள் பேசின பாஷை அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவர்கள் நம்முடைய பாஷையிலே இவர்கள் பேசுகிறார்களே, கர்த்தரை துதிக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அப்படி என்றால் அந்நிய பாஷை புறஜாதிகளுக்கு அது அடையாளமாக இருக்கிறது. ரட்சிக்கப்படாத ஒரு மக்கள் சபைக்குள்ளே வரும்பொழுது அந்நிய பாஷையிலே கர்த்தரை துதிக்கும் பொழுது அவர்கள் யாரோ ஒருவர் அங்கே வந்து அவர்கள் பாஷையிலே அவர்கள் பேசுவதை கேட்கும் பொழுது அது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
அநேகர் இப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், மனம் திரும்பி இருக்கிறார்கள். கர்த்தருடைய எச்சரிப்பு அவர்களுக்கு வந்து, கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு வந்து அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், மனம் திரும்பி இருக்கிறார்கள். தீர்க்க தரிசனம் விசுவாசிகளுக்கு அது அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இந்த வரம் விசுவாசிகளை வருங்காலத்தை குறித்து அது எச்சரிக்கக்கூடியதாகவும், வருங்காலத்தை குறித்து வழிநடத்துவதாகவும் அந்த தீர்க்க தரிசனம் அமைகிறது பார்க்கிறோம். மார்க்கு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 17வது வசனத்திலே, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று இயேசு வாக்குரைத்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு நவமான பாஷைகளை பேசுகிறதுக்கு கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அதை நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். உலகம் முழுவதில் உள்ள இந்த கிறிஸ்தவர்கள் இந்த பரிசுத்த ஆவியினுடைய அற்புதமான வரத்தை அவர்கள் அறிந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சாதாரணமாக அந்த மொழி அங்கு இருக்கிற யாவருக்கும் தெரியாது. இருந்தாலும் பல தடவைகளில் ஆவியானவர் பெந்தெகோஸ்தே நாளில் போல பேசுவார். பேசுகிறவர்கள் மூலம் அவருக்கே தெரியாத, ஆனால் கூட்டத்தில் யாரோ ஒருவருக்கு தெரிந்த ஒரு மொழியிலே அவர் பேசுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அருமையானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அந்நிய பாஷையின் அடையாளத்தோடு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில நீங்கள் பேசி கர்த்தரை துதியுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்கும் என்று பார்க்கிறோம். இன்னும் அநேக அடையாளங்கள் உண்டு. அடுத்த அடையாளத்தை பார்க்கிறோம். அந்த வல்லம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையின் அடையாளத்தில் ரெண்டாவது ஒன்று, அவர்கள் விசுவாசத்திலே அவர்கள் நிற்கிறார்கள். விசுவாசத்தினாலே நிறைந்திருப்பது. ஆகவே பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் அவர்கள் விசுவாசத்திலே அவர்கள் நிறைந்தவர்களாக அவர்கள் மூலமாக கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். அடையாளங்களை அங்கே நடக்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய வல்லமை அங்கே வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், பேதுரு அவர் நடந்து போகும் பொழுது அநேக வியாதிஸ்தர்களை அவர்கள் கொண்டு வந்து போகிற வழியிலே அதை வைத்து அவரை அந்த வியாதிஸ்தர்களை வைத்தார்கள். அவருடைய நிழல் பட்டாகிலும் அவர்கள் சுகமடையும்படிக்கு வைத்தார்கள். அப்படி என்றால் அந்த அளவுக்கு தேவனது வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அவர்கள் மூலமாக வெளிப்பட்டது. ஆகவே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையிலே அடையாளத்தில் இன்னொன்று விசுவாசம். விசுவாசம் என்கிற வரமாகவே அது செயல்படுகிறது பார்க்கிறோம்.
ஆகவே இன்றைக்கு எல்லா விசுவாசிகளும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது விசுவாசம் அவர்களுக்கு ஒரு அடையாளமாக மாறுகிறது. அவர்கள் அசாதாரணமாக தேவனது வார்த்தையை அவர்கள் நம்பி அவர்கள் அந்த வார்த்தையை அறிக்கை செய்யும் பொழுது தேவனது வல்லமை அந்த வார்த்தையிலே வெளிப்பட்டு அற்புதங்கள் நடக்கும். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கினார் என்று வார்த்தை சொல்கிறபடி அநேக அற்புதங்கள் அவர்கள் மூலமாக நடக்கிறது. மூன்றாவது அடையாளம், வல்லமையான பேச்சிலே அடையாளங்கள் காணப்படுகிறது. இதுவரைக்கும் அவர்கள் தைரியமற்றவர்களாக பயந்து, பரிகாசத்துக்கு பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த சீஷர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்ற பொழுது பேதுரு அவர் 12ஓரோடு கூட நின்று கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாக அவர்களுக்கு பிரசங்கித்தார். அந்த துணிச்சல், அந்த போல்ட்னஸ், அது பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்கு கொடுத்த ஒரு அடையாளம். பேச்சிலே ஒரு தைரியம் அவர்களுக்குள்ள வந்தது. பரிசுத்த ஆவியானவர் தந்த வார்த்தைகளை அவர்கள் பேசின பொழுது அந்த வார்த்தை கேட்ட மக்களுடைய உள்ளத்திலே ஒரு உணர்வை உண்டாக்கியது. வசனம் சொல்கிறது, அவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி அவர்கள் மனம் திரும்பி, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பேதுரு மிக தைரியமாக துணிச்சலாக சொன்னார். அதை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஏறக்குறைய 3000 பேர் அன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற உங்களுக்குள்ள பேச்சிலே ஒரு அடையாளம், வல்லமை காணப்பட கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். இதுவரைக்கும் கோழைகளாக இருந்த அவர்கள் விசுவாசிகள், அந்த சீஷர்கள் தைரியமாக அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பேசினார்கள். பேதுருவும் யோவானையும் கொண்டு போய் அந்த பிரதான ஆசாரியனுக்கு முன்பாக நிறுத்தி அந்த சனகெரிப் சங்கத்துக்கு முன்பாக கேள்விகளை கேட்டார்கள். அவர்களை அநேக அடிகளை அடித்து அவர்களை இனி இந்த நாமத்தை குறித்து நீங்கள் பேசக்கூடாது என்று அவர்களுக்கு சொன்ன பொழுது அவர்கள் சொன்னது, மனுஷனுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிதே மேலானது. நாங்கள் கண்டவைகளும் கேட்டவைகளும் குறித்து நாங்கள் பேசாமல் இருக்கக்கூடாது என்று சொன்னபொழுது அப்பொழுது அவர்கள் கண்டு கொண்டார்கள், இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று. அப்படி என்றால் பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு அவர்களுக்குள்ள பேசுகிற ஒரு துணிச்சல், ஒரு தைரியம் அவருக்குள்ள வந்ததை பார்க்கிறோம். ஆகவே சுவிசேஷத்தை அறிவிக்க, கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாக சொல்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பலனை தருகிறார். அருமையானவர்களே, பரிசுத்த ஜீவியம் ஒரு அடையாளம். பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆவியானவர் அவர்களை என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே அவர்கள் கர்த்தர் சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நமக்குள்ளே அந்த பரிசுத்த வாழ்க்கை, இந்த உலகத்திலிருந்து நாம் விலகி நம்மை காத்துக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆகவே அவர் பெயரே பரிசுத்த ஆவியானவர். அவர் நமக்குள்ளே வரும்பொழுது பரிசுத்த வாழ்க்கையை அவர் நமக்குள்ளே தருகிறார் என்பதை பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்ட எல்லா விசுவாசிகளும் தேவனுக்கு முன்பாக கறை திரை அற்றவர்களாக பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். அதற்குரிய பலன், பாவத்தை எதிர்த்து நிற்க, இந்த உலகத்தை எதிர்த்து நிற்க, இந்த கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைகளை நாம் ஜெயிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வல்லமையை அளிக்கிறார். ஆகவே பரிசுத்தமாய் வாழ்வது ஒரு அடையாளமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக சாட்சி உள்ள ஜீவியம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஆண்டவருக்கு சாட்சிகளாக மாற்றுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:8 வாசிக்கிறோம். உன்னதத்திலிருந்து வரும் நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறும் பொழுது பலனடைந்து இந்த உலகம் முழுவதிலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நாம் சாட்சி உள்ள ஜீவியம் செய்வதற்கு பரிசுத்த ஆவியானுடைய உதவி நமக்கு தேவை. ஆண்டவருக்கு பிரியமாக கர்த்தருக்குரிய வழியிலே நாம் நடந்து அவரை நாம் விசுவாசித்து நடக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார். எபேசியர் 3:16 வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நீங்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாக பலப்படவும் என்று பவுல் எபேசு சபை விசுவாசிகளுக்காக அவர் ஜெபம் பண்ணுகிறார். ஆகவே உள்ளான மனிதனில் விசுவாசிகள் பலப்பட வேண்டும் என்று இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இந்த ஜெபம் இன்றைக்கு உள்ள எல்லா விசுவாசிகளுக்கும் இது பொருத்தமான ஒரு ஜெபம். ஆகவே உள்ளான மனிதனில் நாம் பலம் அடைய வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினுடைய இன்னொரு அடையாளம் என்னவென்றால் சபை வளர்ச்சி. ஆவியானவர் ஜனங்களை ரட்சித்து சபைக்குள்ளே கொண்டு வருகிறார். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஆம் அருமையானவர்களே, விசுவாசிகளை ஆத்தும ஆதாயம் செய்வதில் ஆவியானவர் பயன்படுத்துகிறார். விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஒவ்வொரு விசுவாசிகளும் தேவனுக்காக ஊழியம் செய்ய வேண்டும். ஆத்தும பாரத்தை ஆவியானவர் ஒவ்வொருக்குள்ளும் தருகிறார். அந்த ஆத்தும பாரத்தை பெற்ற ஒவ்வொரு விசுவாசிகளும் சுவிசேஷத்தை ஜனங்களுக்குள்ள அறிவித்து அவர்களை ஆத்துமாக்களை கர்த்தருக்கு நேராய் நடத்தி ஆதாயம் செய்து தேவராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே எல்லாரையும், எல்லா விசுவாசிகளையும் ஆவியானவர் ஆத்தும ஆதாய ஊழியத்திலே பயன்படுத்த விரும்புகிறார். ஆகவே இப்படிப்பட்ட இத்தனை அடையாளங்கள் பரிசுத்த ஆவியை பெற்ற மக்களுக்குள்ளே இருக்கும். ஆகவே அபிஷேகத்தை பெற்ற ஒருவரும் அவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். ஆவியானவர் அவர்களை சும்மா விட மாட்டார். ஆவியானவர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற ஒவ்வொருவரையும் ஆவியானவர் அவர்களை பயன்படுத்த விரும்புகிறார். பிரயோஜனம் உள்ளவர்களாக, தேவனை மகிமைப்படுத்துவர்களாக, தேவ ராஜ்யத்தை கட்டவர்களாக, தேவனுக்கு பிரியமானவர்களாக மாற்ற விரும்புகிறார். ஆகவே அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே நீங்களும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாக இன்றைக்கு கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றி பயன்படுத்த விரும்புகிறார். உங்களுக்குள்ள இத்தனை அடையாளங்களை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். ஆகவே நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக, ஒரு ஆவிக்குரிய செழிப்புள்ளதாக, ஆவிக்குரிய வரங்களும் கனிகளும் உள்ள வாழ்க்கையாக மாறும். ஆகவே நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து உங்களுக்குள்ள வாசம் செய்து நிரந்தரமாக உங்களுக்குள்ள தங்கி உங்களை வழிநடத்த அவர் வல்லமை உள்ளவரை போதுமானவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, நீர் பிதாவே, நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணின பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி. இன்றைக்கு உம்முடைய வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் நீர் இறங்கி வந்து அவர்களுக்கு அடையாளமாக அந்நிய பாஷைகளையும் பரிசுத்த ஜீவியத்தையும் ஆவிக்குரிய மாற்றத்தையும் ஆவிக்குரிய கனிகளையும் ஆண்டவரே சாட்சியுள்ள ஜீவியத்தையும் நீர் அவர்களுக்குள்ள தந்து அநேகருக்கு இவர்கள் பயன்படுகிற ஒரு பாத்திரமாக நீர் அவர்களை எடுத்து பயன்படுத்தும் என்று ஜெபம் பண்ணுகிறோம். நீர் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.